வணக்கம். Sapien Sangam மற்றும் சேப்பியன் சயின்ஸ் சேனல்கள் வழங்கும் புத்தகங்களில் புதையல் இன்று 5வது நாள். வழக்கம் போல் இன்றைக்கும் போட்டி தொடங்கும் இடம் அரங்கு எண் 15 16, யாவரும் பதிப்பகம். அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு QR code கொடுப்பாங்க. அந்த QR கோடை ஸ்கேன் பண்ண உடனே இந்த போட்டிக்காக நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிற விவரங்கள் அதில் இருக்கும். அந்த செஞ்சு முடித்ததுக்கப்புறம் நீங்கள் செல்ல வேண்டிய இடம் அரங்கு எண் 87, கோதை பதிப்பகம். அங்கே போனீங்கன்னா இன்னொரு QR code கொடுப்பாங்க. அதை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும். அதை முடிச்சிட்டிங்கன்னா போட்டி முடிஞ்சது. இன்றைக்கி கலந்துக்கிட்டவங்கலேருந்து ஒருத்தருக்கு 1000 ரூபாய் பரிசு கிடைக்கும். இந்த 4 நாளில் பார்த்த வரைக்கும் பார்த்தா கலந்துக்கிட்ட ஒரு 4-5 பேர் தான் திரும்ப திரும்ப கலந்துக்கிறாங்க. மற்றவங்களுக்குலாம் செய்தி போச்சா போகலையான்னு தெரியல. அவங்களே ரகசியமாக வச்சுக்கிட்டு அவங்களே வந்து கலந்துக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் கண்ணில் பட்டுச்சுன்னா புத்தக கண்காட்சிக்கு போகிற யாருக்காவது இதை தெரியப்படுத்துங்க. 1000 ரூபாய் பரிசு வெல்லும் வாய்ப்பு மட்டும் இல்லை, தொடர்ந்து ஒரு 10,000 ரூபாய் பரிசை வெல்லக்கூடிய வாய்ப்பும் ஒருவருக்கு கிடைக்கும். இந்த போட்டியில் கலந்துக்கிட்ட எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு கிடைக்கும். போட்டியில் கலந்து கொள்ளுங்கள், வெல்லுங்கள். நன்றி, வணக்கம்.